கர்த்தருடைய நாமத்தில் நம்ம படிக்கிற காரியம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பரிசேயர்கள். பரிசேயர்கள் யார்? இந்த பரிசேயர்கள் நல்லவர்களா கெட்டவர்களா? முதல்ல அந்த ஒரு கேள்விக்கு நாம பதிலை பார்க்கலாம். Are good or bad? ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவோட எதிர்த்து நின்றதுனால இவங்க ஒரேடியாக கெட்டவர்கள் அப்படின்ட்டு நம்ம சொல்லிட முடியாது. இவருடைய ஆரம்ப காலம் என்னவோ நல்லது, நன்மையாக தான் இருந்தது. இவங்க நல்லவர்களாக தான், நல்ல ஒரு நோக்கத்துக்காக தான் பரிசேயர்கள் என்ற ஒரு பெயருடையவர்கள் உருவானாங்க. நல்ல நோக்கத்துக்காக தான் பரிசேயர்கள் என்பவர்கள் உருவானாங்க. உதாரணத்துக்கு சொல்லப்போனால், இப்போ நம்ம நாட்டை எடுத்துப்போமே. நம்ம நாடு இப்போ என்னன்னு சொல்கிறோம் நம்ம நாட்டை அப்படின்னா, ஜனநாயக நாடு அப்படின்னு சொல்கிறோம். நம்ம நாட்டை என்ன சொல்கிறோம்? ஜனநாயக நாடு. இப்போ ஜனநாயக நாடா? சரி, ஒரு 70 வருஷத்துக்கு முன்னாடி அல்லது 75 வருடத்துக்கு முன்னாடி, இன்னும் அதுக்கும் முன்னாடி ஒரு 100 200 வருஷத்துக்கு முன்னாடி என்ன நாடாக இது இருந்தது அப்படின்னா, ஒரு 200 வருஷத்துக்கு முன்னாடி ராஜாக்கள் அரசாளுகிற நாடாக இருந்தது. அப்புறம் பிரிட்டிஷ் அரசாங்கம் அடிமைப்படுத்தின நாடாக இருந்தது. ஸோ இதெல்லாம் வேண்டாம், இதெல்லாம் வேண்டாம், ஜனநாயக நாடாக மன்னர் ஆட்சியும் வேண்டாம், அடிமைப்படுத்துகிற ஆட்சியும் வேண்டாம். எங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னா ஜனநாயகம் வேணும். நாங்கள் எல்லாரும் ஜனநாயகத்தின் கீழே வர வேண்டும். எங்களுக்குள்ள நம்ம படிச்சிருப்போம் இல்லையா, by the people for the people இல்லையா, by the people for the people of the people. So எங்களை நாங்களே அரசாண்டு கொண்டுக்கிறோம் அப்படின்ற ஒரு புரட்சி வந்ததுனால அதுக்கப்புறம் அரசியல்கள், இப்போ நாம் பார்க்குற கட்சிகள் எல்லாமே உருவானது. ஸோ இந்த மாதிரி தான் பரிசேயர்களை உருவானாங்க. பரிசேயர்கள் யார் அப்படின்னு நம்ம ஒரு கேள்வி கேட்போம் அப்படின்னா, பரிசேயர்கள் யூதர்கள் தான். பரிசேயர்களும் யூதர்கள் தான். எல்லா யூதர்களைப் போலும் இவர்களும் ஒரு யூதர்கள் தான். ஆனால் யூதர்கள்லேயே இவர்கள் என்ன செய்கிறாங்க அப்படின்னா, இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக என்னென்னா நியாயப்பிரமாணத்தையும் நியாயப்பிரமாணத்தை காரியங்களை கை கொள்ளும் அப்படின்றதுல ரொம்ப வைராகியமாக இருந்த மக்கள். அதுலேயே ஒரு சாரார், ஒரு சிலர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நாங்கள் வந்து பழைய ஏற்பாட்டை ரொம்ப அதிகமாக, இந்த சாதாரண யூத மக்களை விட நாங்கள் இன்னும் அதிகமாக, பரிசேயர்கள் அப்படின்னா பிரித்தெடுக்கப்பட்ட மக்கள் அப்படின்னு எபிரேய மொழியுடைய அர்த்தம். அது எபிரேய மொழியில் பரிசேயர்கள் அப்படின்னா பிரித்தெடுக்கப்பட்ட மக்கள் அப்படின்னு அவங்கள அழிச்சிட்டாங்க. நாங்கள் இந்த சாதாரண மக்கள்லேருந்து நாங்கள் கொஞ்சம் மேலானவங்க, எப்படி வந்து ஆசாரியர்கள் இருந்தாங்க, எப்படி வேத பாரகர்கள் இருந்தாங்க, அந்த மாதிரி. இப்போது வேத பாரகரும் ஆசாரியர்களும் பழைய ஏற்பாட்டு காலத்திலிருந்தே இருக்கிறாங்க. நம்ம புதிய ஏற்பாட்டிலையும் அவங்கள பற்றி படிக்கிறோம். இப்போது ஆசாரியர்கள், வேதப்பாரகர்கள். அப்போ வேதப்பாரகர்கள் பழைய ஏற்பாட்டில் இருந்தாங்களான்னா இருந்தாங்க. நம்ம எஸ்ரா புத்தகத்தில் வாசிக்கிறோம். எஸ்ரா ஒரு வேத பாரகராக இருந்தார்ன்றதை நம்ம வாசிக்கிறோம். ஆனால் பரிசேயர்கள் பழைய ஏற்பாட்டில் எங்கேயுமே காணப்படல. இவங்க தங்களை வித்தியாசப்படுத்திக்கிறாங்க. நார்மல் மக்கள்லேருந்து அவங்க கொஞ்சம் மேலாக இருக்கிற மாதிரி, பிரித்தெடுக்கப்பட்ட மக்கள் மாதிரி வேதத்தில் நிறைய காரியங்களை நாங்கள் என்ன பண்ணுறோம், பழைய ஏற்பாட்டுடைய முறைமைகளை நாங்கள் அக்யூரேட்டாக ஃபாலோ பண்ணக்கூடியவர்கள் தங்களை பிரிச்சுக்கிட்டாங்க. கிட்டத்தட்ட இந்த பரிசேயர்கள்ன்ற வார்த்தை மட்டும் மத்தேயு, மார்க், லூக்கா, யோவானில் 98க்கு முறைக்கு மேலே பயன்படுத்தப்படுகிறது. 98 ஆல்மோஸ்ட் அதுக்கு மேலேயே பயன்படுத்தப்படுகிறது. இப்போது கை கொள்வது மாத்திரம் இல்லை, என்ன பண்ணாங்கன்னா அதுக்கு சில வழிமுறைகள், சில விளக்கங்களையும் அவங்க சொல்ல ஆரம்பித்தாங்க. இப்போது பழைய ஏற்பாட்டுக்கு இப்போ நம்ம பார்க்குறோம் இல்லையா, நம்ம பைபிளில் ஒரு விளக்க உரை அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லையா, அந்த மாதிரி பழைய ஏற்பாட்டில் மோசே சொன்ன சட்டத்திட்டங்களுக்கு ஒரு விளக்க உரை மாதிரி அவங்க வச்சுருந்தாங்க ஒவ்வொன்றுத்துக்குமே. இதுக்கு இதுதான் அர்த்தம், இதுக்கு இதுதான் பொருள், இந்த அர்த்தத்தில் தான் இது சொல்லியிருக்கிறாங்க, நாம் இப்படி தான் இதை நாம் செய்யணும் அப்படின்ற ஒரு விஷயங்கள்லாம் சொல்கிறாங்க. உதாரணத்துக்கு சொல்ல போனோம்னா, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்லுவார் இல்லையா, இப்போது உன் தகப்பனையாவது உன் தாயையாவது நீங்கள் என்ன பண்ணல அப்படின்னா பார்த்து கொள்ளனா மோசேனுடைய பிரமாணத்தின்படி மூப்பரிடத்துல அவன் ஒப்படைக்கப்படணும், அல்லது ஆசாரத்தில் அவங்க கொண்டு அவனை கல்லெறிந்து கொல்ல வேண்டும். நியாயப்பிரமாணத்தின்படி தாய் தகப்பனை கவனித்து கொள்ளாத பிள்ளைகள். இப்போ இவங்க என்ன சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்கன்னா ஒரு விளக்கம் சொல்ல ஆரம்பித்தாங்க. சரி பரவாயில்ல, நீ தாய் தகப்பனை பார்த்துக்கன்னா கூட பரவாயில்ல, ஆனால் அதுக்கான அவங்க லைஃப் டைமுக்கான ஒரு காசு கொடுத்துட்டுனா அவள் தான் உன் கடமை முடிஞ்சு போச்சு அப்படின்ற மாதிரி அதுக்கு ஒரு விளக்கத்தை இவங்க தனியாக சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஒவ்வொன்றுத்துக்குமே ஒவ்வொரு விளக்கம், சட்டங்களுக்கு ஒரு விளக்கம் சொல்ல ஆரம்பித்தாங்க. அது மாத்திரம் இல்லாமல் சில சட்டங்களை அவங்களே என்ன பண்ணாங்க, இதுக்கு இது மாதிரி பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு சில விளக்கங்களை அவங்களே சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ இந்த விளக்குரை இன்றைக்கி நமக்கு இருக்கிற பைபிளுக்கு விளக்குரைன்ற மாதிரி, இல்லை மர்மன் புத்தகம் இப்போ வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பைபிள் வச்சுருப்பாங்க, பைபிளோட கூட அவங்களுடைய கொள்கை புத்தகம்னு ஒன்று வச்சுருப்பாங்க. எப்படி ரெண்டு இருக்குது, அதே மாதிரி தான் அந்த காலத்தில் பழைய ஏற்பாட்டு புத்தகத்தை அவங்க ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணுவாங்க. அதே மாதிரி அவங்க கொள்கை புத்தகம்னு ஒன்று இருக்கும், அதையும் அவங்க ஃபாலோ பண்ணுவாங்க. அவங்களுடைய என்னெல்லாம் என்ன அப்படின்னா, எக்காரத்தை கொண்டும் பழைய ஏற்பாட்டுடைய பிரமாணத்தையும் சட்டத்தையும் நாம் கை கொள்ளாமல் விட்டுடவே கூடாது, அதை ஸ்ட்ரிக்டாக அதை ரொம்ப கரெக்டாக ஃபாலோ பண்ணியே ஆகணுன்றதில் ரொம்ப உறுதியாக இருக்கக்கூடியவர்கள் தான் யாருன்னா பரிசேயர்கள். தான் அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்றார், நான் பரிசேயன், நியாயப்பிரமாணத்தின்படி போதிக்கப்பட்டவன், அதில் இருக்கிற காரியங்களை கை கொள்வதற்கு நன்கு அறிந்தவன் அப்படின்னு சொல்லுவார். அப்படின்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் நியாயப்பிரமாணம் தான், அதை தான் கை கொள்ளும். சரி, ஏன் இந்த உறுதி, ஏன் இந்த யூதர்களுக்கு இப்படி ஒரு உறுதி, ஏன் இந்த யூதர்களில் சிலர் ஏன் இப்படி ஆயிட்டாங்க, ஏன் அவ்வளோ வைராகமே ஆனாங்க அப்படின்னு கேட்பீங்க அப்படின்னா அதோடைய பின்னணி விஷயங்கள் தான் மாலையில் சொல்லுவேன். அது சுருக்கமாக ஒன்று சொல்ல முயற்சி பண்ணுறேன். இஸ்ரேல் மக்கள் என்ன பண்ணாங்கன்னா அடிமைகளாக கொண்டு போகப்பட்டு மறுபடியும் திருப்பி வந்தாங்க இல்லையா? அப்படி வந்ததுனால அவர்களுக்கு என்னன்னா மறுபடியும் அடிமைகளாக போகக்கூடாது, போயிடக்கூடாது. ஏன்னா ஆட்சிகள் மாறிட்டே இருக்குது. பாபிலோன் அரசு ஆட்சி, அதுக்கப்புறம் மேதிய பெர்சியா ஆட்சி, அதுக்கப்புறம் கிரேக்க ஆட்சிகள் வந்தது. இந்த கிரேக்க ஆட்சிகளில் தான் ஒரு சில யூதர்கள் என்ன பண்ண ஆரம்பித்தாங்க அப்படின்னா கிரேக்கருடைய பாரம்பரியங்களையும் பிரமாணங்களையும் மற்ற தெய்வங்களையும் வணங்க ஆரம்பித்தாங்க. அப்போது வைராகியமாக இருந்து இல்லை நியாய பிரமாணம் தான் கை கொள்ளணும் அப்படின்னு சொல்லி ஸ்ட்ராங்காக இருந்து தங்களை இந்த நார்மல் யூதர்கள்லேருந்து தங்களை தனியாக பிரித்தவங்க தான் பரிசேயர்கள். இப்படி தான் பரிசேயர்கள் கிரேக்க ஆட்சியின் கீழே ஆல்மோஸ்ட் ரோம ஆட்சி உருவாக போகுது. அந்த காலகட்டங்களில் தான் உருவாகுறாங்க. உங்களுக்கு பரிசேயர்களை குறித்து ஒரு சில விஷயங்கள் நான் சொல்லியிருக்கேன் இல்லையா? ஸோ இதுதான் பரிசேயருடைய நிலை. இதுதான் அவங்களுடைய ரொம்ப ஏன் அவங்க அப்படி இருக்கிறாங்க, ஏன் இயேசு கிறிஸ்து வந்து நியாயப்பிரமாணம் இல்லை, நியாயப்பிரமாண சட்டங்கள் இல்லை, இல்லை நீங்கள் வந்து இந்த மாதிரி உபதேசம் புதிய உபதேசங்களை சொல்லும்போது ஏன் அவங்களால ஏற்றுக்கவே முடியலன்னா அவங்க உருவானதுக்கான காரணமே என்னன்னா இந்த காரணம் தான். என்ன அப்படின்னா பிரமாணத்தை நியாய பிரமாணத்தை ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணுன்றதுக்காக தான் அவங்கள ஒரு தனி பிரிவாகவே அவங்க உருவாக்கிட்டாங்க. அப்படி இருக்கும்போது அந்த நியாயப்பிரமாணத்தை அழிக்கிறதுக்கும் அந்த நியாயப்பிரமாணத்தில் இருக்கிறதெல்லாம் செய்யாமல் வேற ஒரு புதுசாக ஒருத்தர் செஞ்சுட்டு வந்தால் அப்போ அவங்களுக்கு எவ்வளோ கோபம் வரும். அப்போ அவங்களுடைய கோபம் நியாயமானது தான் இல்லையா? ஆனால் அவங்க என்ன புரிஞ்சுக்கல அப்படின்னா அந்த நியாய பிரமாணத்தில் சொல்லப்பட்ட மேசையா இவரு தான் அப்படின்றத அவர் புரிஞ்சுக்கல. அதை வலியுறுத்துறதுக்காக தான் இந்த மத்தேயு புத்தகம் எழுதப்பட்டது. இன்னும் நம்ம வகுப்புகளை, நான் மாலையில் நடக்கிற வகுப்புகளை இதை குறித்து விவரமாக நாம் படிக்கலாம். ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு பரிசேயர்களை குறித்து புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இவருடைய நம்பிக்கை, இவருடைய காரியங்கள் இதெல்லாம் கர்த்தர் சித்தப்பட்டால் இன்னொரு நாள் விவரமாக நாம் படிக்கலாம். ஸோ பரிசேயர்கள் என்பவர்கள் யார் அப்படின்னா யூதர்கள் தான். யூதர்கள்லேயே நியாயப்பிரமாணத்தை இன்னும் ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணோன்னு நம்பிக்கை உடைய மக்கள் தான் இந்த பரிசேயர்கள் என்பதை நீங்கள் மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். அவங்களுடைய கொள்கையெல்லாம் என்ன அப்படின்னா, அவங்களுடைய கோட்பாடெலாம் என்ன அப்படின்னா, நாங்கள் சாதாரண போது ஒரு நடைமுறையில் இருக்கிற யூதர்கள் பின்பற்றுவதை காட்டிலும் ரொம்ப இன்னும் எளிமையாக சொல்லணும் அப்படின்னா வெஜிடேரியன் நாங்கள் அப்படின்னு சொல்கிறவங்க உண்டு. அதுலேயே நாங்கள் பியூர் வெஜிடேரியன் சொல்கிறவங்க உண்டு இல்லையா? இப்போ வெஜிடேரியன் தான், வெஜிடேரியனாக காய்கறி உண்பவர்கள், அதில் பியூர் வெஜிடேரியன். அப்போது நாங்கள் வேறு எந்த ஒரு முட்டை கூட சாப்பிடாத மக்கள், ஒரு மீன் கூட சாப்பிடாத மக்கள், முட்டையை கூட சாப்பிடாம வெறும் காய்கறிகளை மாத்திரம் தின்கிற மக்கள் அப்படின்றத தங்கள் கிளாசிஃபை பண்ணிக்கிறாங்கல்ல. வெஜிடேரியன் தான், வெஜிடேரியன்லேயே இவங்க பியூர் வெஜிடேரியன் நம்ம வச்சுக்கலாம். நம்ம புரிந்து கொள்வதற்காக நான் சொல்கிறேன். எல்லாரும் வெஜிடேரியன் தான், எல்லாரும் யூதர்கள் தான். எல்லா யூதர்கள்லையுமே இவங்க யார் அப்படின்னா பியூர் வெஜிடேரியன் மாதிரி பியூராக பிரமாணத்தை, நியாய பிரமாணத்தை கை கொள்ளக்கூடியவர்களாக இவங்க இருந்தாங்க. ஸோ இந்த காரியங்களை நம்ம நன்றாக அறிந்து கொள்ள வேண்டும். இதில் புதிய ஏற்பாட்டில் வாழ்ந்த சில இன்னும் ரொம்ப இவர்களை காட்டிலும் ரொம்ப நல்ல குணம் படைத்த மக்களாக சிலர் இருக்கிறாங்க. ஸோ இவங்க நோக்கம் நல்லா தானே இருக்குது, ஏன் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இவரை போய் இவங்களை வந்து மானாவாரியாக திட்டுறாரு இல்லையா? விரியன் பாம்பு, யோவான் ஸ்நானகர் விரியன் பாம்பு குட்டிகளே, வரும் கோபத்திற்கு உங்கள் வகை காட்டினவன் யார் அப்படின்றார். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து திட்டுறாரு, வெள்ளடிக்கப்பட்ட கல்லறைகளே அப்படின்னு திட்டுறாரு. ஸோ ஏன் ரொம்ப ஹார்டாக ஹாஷாக மற்ற மக்களை விட இவங்களை மட்டும் ஹாஷாக ஏன் ஹேண்டில் பண்ணுறாங்க, ஹேண்டில் பண்ணார் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து யோவான் ஸ்நானகனும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இவங்க கரெக்டாக நல்ல நோக்கத்துக்காக தான் ஆரம்பித்தாங்க, நல்ல நோக்கத்தை தான் பின்பற்றின்னு வந்தாங்க. காலப்போக்கில் இது அவங்க என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, கடமைக்காக அல்லது மற்ற மக்களை விட நாங்கள் உயர்வானவங்கன்னு காமிக்கணுன்றதுக்காக இது என்ன பண்ண மாட்டாங்க, என்ன பண்ண ஆரம்பித்தாங்கன்னா, வழியில் வீதிகளில் எங்கே நினைக்கிறாங்களோ அவங்க அவங்களோட மேலானவங்களை நிரூபிக்க காமிக்கிறதுக்கு நிறைய மாய்மாலம் பண்ணாங்க. மாய்மாலம்னா நிஜமாவே கை கொள்கிற மாதிரி காமிச்சுப்பாங்க, ஆனால் கை கொள்ள மாட்டாங்க. நிஜமாவே கை கொள்கிற மாதிரி காமிச்சுப்பாங்க, ஆனால் கை கொள்ள மாட்டாங்க. ஒருவேளை ஒரு ப்ரேயர் டைம்னு இருக்குது யூதர்களுக்கு, அந்த டைம் வந்துடுச்சுன்னா ஒரு வேளை இவங்க பரிசேயர்கள் நடந்து போயின்னு இருந்தாங்க அப்படின்னா அந்த டைம் வந்த உடனே உடனே அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அதே ரோட்லேயே இருந்தாங்கன்னா ரோட்லேயே அங்கே எங்கே இருக்கிறாங்களோ அதே இடத்துல நின்று அப்படியே ஜெபம் பண்ண ஆரம்பிச்சுருவாங்க. எல்லாரும் பார்க்கும். அவங்களுக்கு வேறு ஸ்பெஷல் ட்ரெஸ் வேறு போட்டுப்பாங்க. அவங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் ட்ரெஸ் போட்டுட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, எங்கே நிற்கிறாங்களோ, எந்த ரோட்டில் இருந்தாலும், ஒரு மார்க்கெட்டில் இருக்கிறாங்க வச்சுங்க, அந்த மார்க்கெட்டில் நடக்கிறாங்க, நடந்து போயிருக்காங்க, ப்ரேயர் டைம் வந்துச்சுன்னா அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டுருவாங்க. அங்கே நின்றே ஜெபம் பண்ணுவாங்க, கத்தி ஜெபம் பண்ணுவாங்க இல்லையா, அங்கேயே ஜெபம் பண்ணுவாங்க. இன்னும் ஒரு இதுவாக சொல்ல போனால், அவங்க ஒரு வேளை ஒரு முன்னங்காலை எடுத்து வச்சிருக்கிறாங்க, அந்த வச்ச உடனே ப்ரேயர் டைம் ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னா அந்த முன்னங்காலை திருப்பி பின்னாடிலாம் எடுக்க மாட்டாங்க, அப்படியே நிற்பாங்க, அப்படியே ஸ்டாச்சு ஆகிடுவாங்க. அந்த அந்த அப்படியே நின்ன இடத்துலேருந்தே ப்ரேயர் ஒரு மாதிரி என்ன பண்ண ஆரம்பித்தாங்கன்னா, நாங்கள் கை கொள்கிறோம் அப்படின்றத காமிக்க விரும்பினாங்களே கண்ட நிஜமாவே அவங்க கை கொள்ளவில்லை.
அவங்க கை கொண்டு இருந்தாங்கன்னா ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த அளவுக்கு என்ன பண்ணியிருக்க மாட்டார், ரொம்ப ஹார்ஷாக ரொம்ப கோபமாக அவர்களை திட்டியிருக்க வாய்ப்பு இல்லை. பண்ணிக்கிற மாதிரி காமிக்கிறாங்க, ஆனால் நிஜமாவே அவங்க இதெல்லாம் பண்ணவே இல்லை என்பதை நாம் பார்க்குறோம். ஒரு சில நிக்கொதேமு என்ற பரிசேயர் இருந்தார், கமாலியேல் என்ற பரிசேயர் இருந்தார், அதுக்கப்புறம் நம்முடைய அப்போஸ்தலனாகிய பவுல் ஒரு பரிசேயனாக இருந்தார். இவங்களாம் நிஜமாகவே நியாயப்பிரமாணத்தை கை கொள்வதற்கு பக்தி வைராக்கியம் கொண்டவர்கள். நிறைய தகவல் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இந்த காரியங்களை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். கர்த்தருக்கு சித்தமானால் மாலையில் இன்னும் அதிகமான விவரங்களை நாம் படிக்க முற்படுவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார்.
To the Believers என்ற இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், மற்றவரோடு பகிர்ந்து கொள்ளுங்க. தேவன் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பார். May God bless you. வேதத்தை முறையாக படிக்க விருப்பமா? வேத பாடங்கள் உங்கள் வாட்ஸ்அப்பில் பெற்றுக்கொள்ள பைபிள் ஸ்டடி என டைப் செய்து 9962154036 என்ற எண்ணிற்கு அனுப்புங்கள்.